மழை பெஞ்சு பண்ணிட்டாரா, தப்புக்கு எதிராக மக்களை திரட்டி போராடுங்க அப்படின்னு சொன்னால் அது இடது சார்பு. தாசில்தாரை போட்டுருங்க அப்படிங்கிறது இடது சார்பு தீவிரவாதம். அவ்வளோதான் மேட்ரு, வித்தியாசம் தான். அதே போல் வலது சார்பு வலது சார்பு தீவிரவாதம், வலது சார்பு பிற்போக்குவாதம். தீவிரவாதம் கிடையாது அது. வலதுசாரிகள் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த அந்த அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு அப்படியே பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அது வலதுசாரி பிற்போக்குவாதம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? புல்புல் புறவையில் அவர் பறந்துக்கிட்டு வந்தார், அவர் அதில் வந்தார். எதெல்லாம் இல்லையோ, கொரோனாவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் செய்யக்கூடாது, மாட்டு மூத்திரம் குடிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். திடீர்னு ஐஐடியிலேருந்து ஒருத்தன் வருவான், மாத்திரம் மூ மாட்டு மூத்திரத்தை உடனே அப்படி குடிச்சிடக்கூடாது, குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சாணத்தை மூணு உருண்டை முழுங்கிட்டு குடித்தாதான் எஃபெக்டாக இருக்கும்னு சொல்கிறவன் யாராக இருப்பான்னா ஐஐடி இயக்குனராக இருப்பான். இதுதான் வலதுசாரி பிற்போக்குவாதம். இந்த மாதிரி மன்னர்கள் காலத்தில் சபையவே ரெண்டாக பிரித்து வலதுசாரிகள் இடதுசாரிகள்னு வந்தாங்க. நம்ம ஊருக்கு வந்துடுவோம், இது உலகம் பூரா. கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு மன்னர்கள் இருந்தாங்க. கடையேழு வள்ளல்கள் தெரியும், பாரி ஓரி அவர் இவர் எல்லாம் பேர் இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் நம்ம எழுத்தாளர் வெங்கடேசன் வந்து ஒரு புத்தகம் எழுதினார், வேல்பாரி அப்படின்னு ஒரு புக்கு எழுதினார். அந்த வேல்பாரியை வந்து புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம், ஒரு நல்ல இலக்கியம்தான். அந்த அந்த இதை படிச்சிங்கன்னா அந்த மலை எங்கே இருக்குது? யாராவது வேல்பாரி படிச்சிருக்கீங்களா கூட்டத்தில்? வேல்பாரி படித்தா படிங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு இலக்கியம்தான். அதை படிச்சிங்கன்னா பாரி மன்னனை பற்றியான ஒரு புகழ்ந்து எழுதக்கூட்ட இதை ஒரு ஏழு கடையேழு வள்ளல்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றியாக புகழ்ந்திருப்பாங்க. அவங்களையெல்லாம் புகழ்ந்துக்கிட்டே இருக்கும்போது அவங்கள போட்டு தள்ளினவங்க எவுக அப்படின்னு பேச வரணும்ல. ஏழு பேரை போட்டு தள்ளினது யாரு? முந்நூறு தமிழ் குடிகள் இருந்தது தமிழ்நாட்டில், முந்நூறு தமிழ் குடிகள் இருந்தது. வரலாற்று பேரா நான் வரலாற்றை ஆய்வு செய்யக்கூடியவன் என்ற முறையில் இப்போ வைகை நதிகாசம்னு ஒரு புக் எழுதிக்கிட்டு இருக்கேன். காவிரியை பற்றி எழுதுனேன், திருப்பரங்குன்றத்தை எழுதுனேன், அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். வைகை நதிகாசம்னு ஒரு புக் எழுதுகிறேன். அப்புறம்தான் பார்த்தா பரம்புல இருந்து அடிபட்டு ஓடுனவங்க எல்லாம் குடியேறிய ஊர் தான் பரமக்குடின்னு ஒரு ஊராக இப்போ உட்கார்ந்துருக்கு. அவனுடைய தொன்மம் அங்கே இருக்குங்கிறத இப்போ தான் நான் எடுத்து படித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டேன். பரமக்குடிக்கு ஊருக்கு என்ன வரலாறுனா பரம்புலேருந்து அடித்து ஓடினவங்க குடியிருந்த இடம் அது. இல்லை, இப்போ தான் முதல்ல இங்கே நான் சொல்கிறேன். மாட்டான் ஆரியபுரம் ஆரியபுரம் தான் எழுதி வச்சிருக்கோம். இந்த திருகுதால வேலை இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப பண்ணுவானுங்க. இந்த மாதிரியான இந்த குரூப்பு. இப்போ இந்த முந்நூறு குழுக்களை அழிச்சவன் எந்த மன்னன்? அவர்கள் தானே சேர சோழ பாண்டியர்கள். இவன் மூணு பேருக்குள்ள என்ன மூணு பேருக்குள்ள என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அடிச்சுக்கிடுவாங்க. திருமா என்ன சொல்லிட்டாரு? திருமா என்ன சொன்னார்? அந்த மன்னர்கள் சார் ஒரே ஒன்று தான் சார், மன்னன்னா என்ன சார் அர்த்தம்? எந்த மதம் மன்னனும் இருக்கட்டும் சார், மன்னன்னா என்ன அர்த்தம்? மக்களை அடக்கியவன் அர்த்தம். அவ்வளவுதானே மேட்ரு. மக்களை அடக்கியவர்களை போட்டு பதம்பாக்குகளை போட்டு பதம்பாக்குன்னு சார். மன்னர்களை ரெண்டே விஷயத்துக்காக சார் மக்கள் நினைக்கான்.
சார், மன்னர்களை ரெண்டே விஷயத்துக்காக தான் மக்கள் நினைவு கூர்றாங்க, அரசு நினைவு கூர்ந்து மறந்துடாதீங்க. ரெண்டே விஷயம்தான். ஒன்று, அவர்கள் நீர்நிலைகளை உருவாக்கினார்கள், அணைகளை கட்டினார்கள், குளங்களை. இந்த ரெண்டு தான் சார். வேற என்ன? இப்ப என்ன சொல்லிட்டாரு? மன்னன்னா என்ன? ஒரு இலக்கணம் இருக்கு, சொல்லட்டுமா? மன்னன்னா அதிகாரம், மன்னன்னா பேராசை, மன்னன்னா சூழ்ச்சி, மன்னன்னா வஞ்சகம், மன்னன்னா சதி, மன்னன்னா கொலைகள் செய். எட்டு மீனவன் மகாதேவி. ராஜ சோழன் நல்ல கோவில் கட்டினாரா? கட்டினது அவரா? உழைப்பாளி தானே கட்டினா. உழைப்பாளியினுடைய பக்கம் அங்கே எங்கே இருக்கிறது என்ற கேள்வியைத்தான் அண்ணன் thirumavalavan கேட்கிறார். வேற ஒண்ணும் கேட்கல. கோயில் கலை பொக்கிஷம் சார். நான் கோயிலை வரலாறா பார்ப்பேன். நான் அந்த கோயிலை பார்த்தேன்னா நான் கோயிலுக்குள்ள போவேன். அங்கே எல்லாரும் கும்பிட்டுட்டாங்கன்னா நானும் போவேன், உள்ள போவேன். ஒருத்தர் கும்பிட்டாருன்னா அவர் விபூதி பூசினா நானும் பூசிக்கிருவேன், அவரை மதிப்பேன், அதெல்லாம் வேற. ஆனால் நான் ஒரு கோவிலை கலை பொக்கிஷமாகத்தான் நான் பார்ப்பேன். இன்னொருத்தர் அதை வழிபாடாக பார்ப்பார், தப்பு இல்லை, வழிபட்டு கொள்ளலாம். ஆனா அதை வைத்துக் கொண்டு என் மன்னன் பெரியவன், உன் மன்னன் பெரியவன், சோத்துக்கு இல்லை எம்பிசின்னு சர்டிபிகேட் எடுக்க, நீ என்னத்துக்கு போட்டு பேசிட்டு கிடக்க? தாசில்தார் ஆபீஸில் போய்கிட்டு பிசின்னு கொடு, எம்பிசின்னு கொடு, ஐயா ஓசின்னு மட்டும் கொடுத்துறாத, என் புள்ள தெருவில் பிச்சை எடுக்கும் அப்படின்னு போய் நீ சர்டிஃபிகேட் வாங்கி நிற்கிறவனுக்கு என்ன ஆண்ட பரம்பரை தேவை இருக்குன்னு நான் கேட்கிறேன். இதைத்தானே அவர் கேட்கிறாரு, இதைத்தானே அவர் கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன். மன்னர்கள் யாராவது உங்களை வாழ வச்சானா? சரி, மன்னர்கள் அன்னைக்கு என்ன செஞ்சான்? சரி, அவன் ஜாதிக்கார பிள்ளையில ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளைகளை கட்டி கொடுத்தானா? கட்டி கொடுத்த வரலாறு இருக்கா? குடவோலை முறை தெரியுமா உங்களுக்கு? உடனே ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா ஈர வெங்காயமும் தெரியும். குடவோலை முறை தெரியுமா? ஜனநாயகம் பூத்து குலுங்கியது தெரியுமா? உத்தரமேரூர் கல்வெட்டு தெரியுமா? தெரியும். எவனுக்கு இருந்துச்சு ஓட்டு? குடவோலை முறையில் நிலம் எவன் வச்சிருக்கிறானோ அவனுக்கு தான் ஓட்டு, மறந்துடக்கூடாது. அந்த நிலம் யார்கிட்ட இருந்துச்சு? இருந்த நிலத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டு இவனுக்கு ஓட்டான், நிலத்தை பறி கொடுத்தவனுக்கு ஓட்டு கிடையாது. அதான் இங்கே ஜனநாயகம். குடவோலை முறை அதானே சொல்லுது. இந்த காவிரி நீரோவியம்னு ஆறு ஆயிரம் பக்கத்துக்கு புக் எழுதி வச்சிருக்கேன். காவிரி நதியை ஒட்டு மொத்தமாக ஆராய்ச்சி பண்ணி அதில் ஃபுல்லாக அதைத்தான் எழுதி வச்சிருக்கேன். அதைத்தான் அவர் பேசுகிறார். சார், அவரை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கு, நான் வந்துடுறேன், டைம் ஆயிரும். இப்போ இந்த சூழலில் இப்போ என்ன சொல்கிறாங்க? மதுரையில் ஒரு மன்னன், அங்கே மன்னன் தான், மன்னன் வேறு தான் சார். ஒன்று ஒன்று நம்ம நல்லா யோசிச்சு பார்ப்பேன். எல்லோரும் பெரிய ஆள்கள்லாம் உட்காந்துருக்கீங்க. இந்து மன்னனை முஸ்லீம் மன்னன் கொண்டு விட்டான், கரெக்டா? இந்துக்கள் திரண்டு கலவரம் நடத்திய வரலாறு ஏதாவது பதிஞ்சிருக்கா?
இல்லை ஒரு முஸ்லீம் மன்னனை இந்து மன்னன் கொன்னுட்டான், அதுக்காக முஸ்லீம்கள்லாம் திரண்டு ஒரு பெரிய கலவரம் பண்ணதாக வரலாற்றில் எங்காவது பதிவு இருக்கா? எங்கேயுமே கிடையாது சார். ஏன்னா மன்னர்கள் என்றாலே அதிகாரத்தில் இருப்பவர்கள், அவர்களுக்குள்ள அடிச்சுக்கிருவான், கூடிக்கிருவான், செத்துக்கிருவான், என்ன வேணாலும் பண்ணிக்கிருவான். இங்கிட்டு தூக்கி நீங்க ராமநாதபுரம் கிழவன் சேதுபதி ஆட்சி நடக்குது. கிழவன் சேதுபதியினுடைய ஆட்சியில் கிழவன் சேதுபதி இறந்து போகிறார். கிழவன் சேதுபதி இறந்து போகும்போது அவரோடு சேர்த்து உடன்கட்டை ஏற்றப்பட்டவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? நாற்பத்தி எட்டு பேர். நாற்பத்தி எட்டு பேர் என்ன செஞ்சாங்க? உடன்கட்டையில தூக்கி போடுறாங்க, தீயில தூக்கி போடுறாங்க. தொண்டைமான், புதுக்கோட்டை தொண்டைமானுடைய அரசனுடைய தங்கை அவள் அதில் ஒரு ஆள். நாற்பத்தி எட்டு பேர்ல ஒரு ஒரு அம்மா. அந்த ஆள் வர்றான். யாரு? புதுக்கோட்டை தொண்டைமான் வாரான். தங்கையை உடன்கட்டை ஏற்ற போகிறார்கள். எதுக்கு வாரானா? காப்பாற்ற வரல, போட்ட நகைகளை வாங்கிட்டு போக வந்திருக்கான். ரெக்கார்டு சார், டாக்குமெண்ட். இதான் மன்னர் ஆட்சி. ஒரு மன்னன் இறக்கும் போது, இது கிழவன் சேதுபதி மாத்திரம் அல்ல, தமிழ்நாட்டில் நான் ஏராளமான வரலாறு என்னால் சொல்ல முடியும். இதை பதிவு செய்திருக்கிறார்கள் டாக்குமெண்ட். மொத ஆளை தூக்கி உள்ள போட்டாச்சா? உலக மகாதேவியை போட்டாச்சு. கத்துனாலா? இல்லை, கத்தலை. சைலண்டாக தான் செத்தாளா? Yes, right. Number second, நாற்பத்தெட்டு பேரை ஒருவன் இறக்கும்போது, ஒரு மன்னன் இறக்கும்போது தீயில் தூக்கி போடுகிறார்கள் என்று சொன்னால் யோசிச்சு பாருங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வரலாறு. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் இன்னொரு பக்கம் முத்துராமலிங்க சேதுபதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜென் ஜார்ஜ் கோட்டை தெரியும். ஜென் ஜார்ஜ் கோட்டையில் வெள்ளையனுக்கு வரி கட்ட மாட்டேன் என்று சொல்லி இரவும் பகலும் தெரியாமல் பதினாறு ஆண்டு காலங்கள் தனிமை சிறையிலிருந்து செத்து போனவன் முத்துராமலிங்க சேதுபதி. மறந்துடாதி, அவனும் ஒரு மன்னன் தான். பதினாறு வருஷம் ஜென் ஜார்ஜ் கோட்டைக்குள்ள ஜெயிலுக்குள்ளேயே இரவுக்கும் பகலுக்கும் வித்தியாசம் தெரியாமல் செத்து போன முத்துராமலிங்க சேதுபதியும் உண்டு. கிழவன் சேதுபதி இறக்கும் போது நாற்பத்தெட்டு பேர் செத்ததும் உண்டு. வரலாறு பல வகையாக பயணிக்கும், பதிவு செய்திருக்கும். இப்ப என்ன பிரச்சனை? திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர், அவரை தூக்கு, அவர் ஒரு மன்னர். சிக்கந்தர் அங்கே வந்து எப்படி வந்தாருங்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, யாருக்கும் தெரியல. இவங்க சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், ஒரு வரலாறு, நான் ஒரு வரலாறை படிக்கிறவன், வரலாறை ஆய்வு செய்யக்கூடியவன். நான் அதில் வந்து எழுத ஆரம்பித்தேன். சிக்கந்தர் யார், சிக்கந்தர் எப்படி வந்தார் அப்படின்னா, அதுக்குள்ளே பெரிய கதை இருக்குது சார். நீங்கள் இந்த அதாவது வரி நிறைய எழுதலாம். அதை ஒரே ஒரு வரி சொல்கிறேன். ஒரு ஒரு இரநூறு பேர் வந்திருக்காங்க. எங்கே இருந்து? சவுதியிலிருந்து. சவுதியிலிருந்து சமய பிரச்சாரம் பண்ண வந்த ஒரு குழு பாண்டிய மன்னனை வீழ்த்தி அரண்மனையை கைப்பற்ற முடியுமா அப்படின்னா அன்னைக்கு இருந்த சமூக நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணுமே இல்லை. சங்ககால பாண்டியர்களிடம் இருந்த அவர்கள் களப்பிரர்கள் ஆட்சி நடக்கும்போது சங்ககால பாண்டியர்கள் காலத்திலே இவங்க வந்துடுறாங்க. யாரு? பார்ப்பனர்கள் உள்ள வந்துடுறாங்க, ஆரியர்கள் உள்ள வந்துடுறாங்க. வந்து பிரமதேய நிலங்களாக அன்னைக்கு என்ன நில அமைப்பு, ஒரு நதி ஓடும், அந்த நதியை ஒட்டி அப்படியே இருக்கிற நிலங்களை புறாத்தையும் சரி பண்ணுவாங்க. சரி பண்ணி அதை என்ன செய்வாங்க, நிலத்துக்கு விவசாயத்துக்கு ஏற்றதான் மாற்றி ஒரு ஐநூறு மக்கள் உழைப்பாளி மக்களை செஞ்சு வச்சிருப்பாங்க. இவன் மண்ணை என்ன பண்றான், பிரமதேய நிலமாக கொடுக்கறதுனா நிலத்தை மட்டும் கொடுக்கறது இல்லை, மறந்துடாதீங்க, அந்த ஐநூறு பேரையும் அடிமையாக சேர்த்து கொடுப்பது, அதான் பிரமதேயம். அப்படி சங்ககால பாண்டியர்கள் கொடுக்கிற பொழுது களப்பிரர்களுடைய ஆட்சி ஒரு முன்னூறு ஆண்டு காலங்கள் நடக்கிறது. மக்களுக்கு கொடுக்காங்க, மக்களுக்கு கொடுக்காங்க. அப்படி கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. சங்க காலத்தில் இருந்தவங்க தாத்தா நிலத்தை பூரா எங்கிட்ட கொடுத்தாரு, நிலத்தை பூரா கொடுத்தாரு. களப்பிரர்கள் என்ற கொடியவர்கள் வந்தார்கள், நிலத்தை எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. எனவே மன்னா நீ எங்களுக்கு நிலத்தை கொடு அப்படின்னு ஒரு பார்ப்பனர் கேட்கிறாரு. அதான் வேள்விக்குடி செப்பேடு. அந்த செப்பேட்டின் அடிப்படையில் இவங்கெல்லாம் நிலத்தை கொடுக்காங்க. மக்கள் பாண்டியர்கள் மேல கோவப்படுறாங்க. கோவப்பட்ட நேரத்தில் சிக்கந்தர் வரார். சோழர்கள் போய் மதுரையை அடிச்சிடறான். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு அவர் வந்த காலம். வந்து இறங்குறாங்க, சமய பிரச்சாரம் நடக்குது, அரபு வணிக குழுக்கள் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு இருக்கு அதுக்குள்ள. இந்த வரலாறுகள்லாம் சேர்ந்து தான் சமூகம் அன்றைக்கு பாண்டியர்களுக்கு எதிராக இருந்தது. எனவே ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் கொண்ட குழு என்ன செய்யறாங்க, வந்து அங்கே ஆட்சியில் இருக்காங்க. அப்புறம் மலைக்கு போ தப்பிச்சு ஓடுறாரு. அதில் ஒரு பெரிய சண்டை. என்ன நடந்ததுங்கிறத கல்வெட்டு ஆய்வுகளோடு பதிவு செய்திருக்கிறேன். இதை வச்சு இன்னைக்கு கலவரம் பண்ணலாமா? சிக்கந்தர்னு ஒரு ஆள் அங்கே ஒரு தர்கா இருக்கு, அந்த தர்காவை வீழ்த்தணும். தர்காவை கட்டியவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தர்காவை கட்டியவர் யார் தெரியுமா? குலசேகர பாண்டியன். அந்த மன்னன் தான் அந்த தர்கா உருவாக்குறான். குலசேகர பாண்டியன் தான் உருவாக்குறான். சிக்கந்தா மலைன்னு முதல்ல யார் சொல்றா அப்படின்னு பார்த்தா போகர் என்ற சித்தர் தான் முதலில் என்ன செய்யறாரு, சிக்கந்தா மலைன்னு சொல்றாரு. முஸ்லீமுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அதை போய் நான் இடிக்க போறேன் அப்படின்னு சொன்னா, கலவரத்தை உருவாக்க போறேன்னு சொன்னா, வரலாற்று ஆய்வுகளின்படி இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் அடிப்படையில் நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் அந்த மலை சுத்தி மலை நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கரும் சர்வே நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்பதின் படி ஏஎஸ்ஐக்கு சொந்தமானது, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் india வுக்கு சொந்தமானது. சார் அங்கே யாருமே வழிபட முடியாது.
எல்லாரும் போங்க சாமி கும்பிட்டுக்கங்கன்னு விட்டாங்க, அவ்வளோதான். அங்கே போய் நீங்கள் எதையும் ஏற்றவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. எல்லா ரெக்கார்டும் கையில் இருக்கு, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நிற்கும். ஆனால் இவர்கள் அரசியலுக்காக ஓட்டுக்காக செய்கிறார்கள். மன்னர்கள் என்ற பெயரில் தூண்டி விடுகிறார்கள். இந்த மன்னர் என்ற மண்ணாங்கட்டிகளை போட்டு உடைக்கணுமா வேண்டாமா? அதை thirumavalavan பேசினா அவர் யாருக்கு எதிரானவர்? அவரை கொண்டு போய் எதிரணியில நிப்பாட்ட முடியுமா? திருமா யாரு? ஒரு விஷயம் சொல்றேன், அரசியலை மூணா பாருங்க. ஒன்று அரசியல் தளம், ரெண்டு சமூக தளம், மூணு பொருளாதார தளம். அரசியல் தளத்தில் திருமா என்ன ஸ்டாண்ட் எடுக்கார்? அவன் மனு நீதிங்கிறான், இவர் சமூக நீதிங்கிறார். அவன் மத வெறிங்கிறான், இவர் மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்றாரு. சரிதானா? அவன் பெண்ணடிமைத்தனம்னு சொல்றான், இவர் பெண் விடுதலை அப்படிங்கிறாரு. அவன் அம்பானி அதானிக்கான வளர்ச்சிங்கிறான், இவர் அனைவருக்குமான வளர்ச்சி அப்படிங்கிறதுல நிற்கிறார். இதான திராவிட மாடல் அரசினுடைய கோட்பாடா இருக்கு. அந்த கோட்பாட்டோடு இணைந்து நின்றுதானே இவரும் பேசுறாரு. இதுதான் இவருடைய அரசியல் தளம். சமூக தளத்தை பத்தி ஜீவசகாப்தன் அழகா சொன்னார். எந்த ஒரு சமூகம், நான் எனக்கு ராமநாதபுரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்குவதற்கு முன்னால் டிபிஐ வச்சிருந்த மலைச்சாமி இருக்கார்ல, மலைச்சாமியும் நானும் ஒன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். ஒன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். நானும் மலைச்சாமி, மலைச்சாமி மயம் வினோத் இன்னைக்கு அண்ணன் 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 இப்பயும் கூப்பிட்டுட்டே இருப்பா அப்படின்னு. இப்பையும் மலைச்சாமி மிகப்பெரிய போராட்டக்காரர். நான் ஒன்றும் செய்யல. இல்ல, மலைச்சாமி மிகப்பெரிய போராட்ட வீரர். அன்றைக்கு அவர் ஆதிக்க ஜாதியினரால் வேறு மாதிரி பார்க்கப்பட்ட காலத்தில் நாங்கள் எல்லாம் மலைச்சாமி கூட நின்று போராடி இருக்கிறோம். மானாமதுரை வீதிகளில் மறந்துடக்கூடாது. மானாமதுரை வீதியில் நான் போராடி இருக்கிறேன், பரமக்குடி வீதியில் போராடி இருக்கிறேன், மதுரை வீதியில் போராடி இருக்கிறேன். அண்ணன் திருமா அப்போது மதுரையில் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். எனக்கு அப்பையும் தெரியும் அவரை. நான் அவரை அப்படி இதாக தெரியாது நேர. ஆனால் மலைச்சாமிகளோடு நாங்கள் பயணப்பட்ட காலத்தில் கூட அன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து மல்லு கட்டுவோம். அன்டச்சபிலிட்டி ரிமூவ் பண்ணு, தீண்டாமை கொடுமையை அகற்றி நிறுத்து. சார், நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன் சார், என்னோட படித்த ஒரு dalit பையன் சொல்லிட்டாங்க. அது அவன் தலித்தா இல்லைன்னா எனக்கு தெரியாது சார். அவன் வீட்டுக்கு போயிட்டேன், முருகன் அவன் பேர். முருகன் வீட்டுக்குன்னு போய் இறங்கிட்டேன், பஸ்ஸை விட்டு இறங்கிட்டேன். அவன் வீட்டுக்கு வர சொல்லிட்டான், நாங்கள் போயிட்டோம். அங்கே போனால் தான் தெரியுது அந்த அவன் வந்து dalit பையன்னு எனக்கு தெரியாது. நான் போயிட்டேன். போய் முருகன் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? இப்படி போய் அப்படி திரும்புங்கண்ணா. சரி திரும்பிக்கிருவோம், ஒரு டீ குடு அப்படின்னு கேட்டேன். நான் கேட்டேன் டீ குடு அப்படின்னு கேட்டேன். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? வாழை இலையை சுருட்டி எனக்கு டீ கொடுத்தான்.
சம்பவம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வாழை இலையை சுருட்டி டீ கொடுத்தான். நான் அவனை பார்த்தேன், யாருக்கு கொடுக்குற? எனக்கு கொடுக்குறியா? அவங்க எல்லாரும் இங்கே அப்படி தான் குடிப்பாங்க அப்படின்னு அவன் சொன்னான். அவங்க குடிக்காங்களா குடிக்கலையா எனக்கு தெரியாது. எனக்கு நீ கொடுத்த, நீ என்ன செய்கிற? சட்டத்தை மீறுற, மனுஷனை மதிக்கலை. நாங்கனே உட்காந்துட்டேன் வாசல் சுற்றி ஐம்பது பேர் அருவாளோடு நிற்கான். நான் உட்காந்துருப்பேன், அரெஸ்ட் பண்ணி இவனை இவனை தூக்கு முதல்ல, இல்லை இவன் கடையை தூக்கு அப்படின்னு சொல்லி மூணு நாள் அந்த இடத்துல படுத்து கிடக்க. ஒத்தையில அவனுக்கு யாருன்னு தெரியும். சண்டை போட்டு கடைசியில் அவன் என்ன பண்ணுறான், யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் என்ன செஞ்சான், நான் எல்லாருக்கும் டீ கொடுக்குறேன்னு தாசில்தார் ஆஃபீஸில் வச்சு பே டிஎஸ்பி ஆஃபீஸில் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன். நான் சொன்னேன், டம்ளரில் குடு, அந்த ஊர் சனத்தை பூரா வர சொல்லு, குடிக்க வை, கழுவு, அது வரைக்கும் நான் அந்த ஊரை விட்டு போக மாட்டேன்னு அந்த ஊரில் உட்காந்துருந்தேன். அந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சாரி, எதுக்கு சார், நாங்கள் தான் ஒரு டீ கடை வச்சுருக்கோம்ல, இங்கே வாங்க சார் டீ குடிப்போம், உங்கள் கடையில் நீங்கள் குடிச்சுக்கங்க, நான் இந்த கடையில் குடிக்க வந்து எனக்கு இப்படி கொடுத்தான், அவ்வளோதான் மேட்ரு. ஏன்னா நம்ம போன பின்னாடி ரெண்டு ஊருக்கும் சண்டை உருவாக்கி விட்டுருவான். ஆனால் ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கங்க, அந்த போராட்டத்தில் என்னோடு அதிகமாக அந்த ஊர் முழுவதும் விலகி நிற்காங்க. இந்த ஊரில் இருக்கிற ஐம்பது இளைஞர்கள் என்னோடு சேர்ந்து நின்னாங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லி. அதான், அதாவது அம்பேத்கர் சொல்லுவார், தீண்டாமை கொடுமையை எப்படி போக்குவது? தீண்டாமை என்ற ஒரு விஷயத்தை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு உணர்த்துவதன் மூலமாக, அவர்களோடு மோதுவதன் மூலமாக அல்ல, அவர்களோடு உணர்த்துவதன் மூலமாக, அவர்களுக்கு புரிய வைப்பதன் மூலமாக, அவர்களை நம்மோடு இணைப்பதன் மூலமாகத்தான் தீண்டாமை கொடுமையை ஒழிக்க முடியும் என்று அம்பேத்கர் சொல்வார். நடமாடும் அம்பேத்கர் அண்ணன் thirumavalavan என்று நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்வேன். ஏன்னா அவரால் நினைச்சா ஒரு கலவரத்தை உருவாக்க முடியும், அவரால் நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனால் ஒரு பெரிய கூட்டத்தை, ஒரு பெரிய மக்கள் திரளை அறிவுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடியவர் அறிவாசான் அம்பேத்கர் என்று சொன்னால் நடமாடும் அறிவாசான் thirumavalavan என்று நான் ஓங்கிய சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதர் அரசியல் தளத்தில், சமூக தளத்தில், பொருளாதார தளத்தில் எல்லாரும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று போராடக்கூடிய இருக்கிறார் சார். ஒரே ஒரு விஷயம் தான் சார், அந்த குணம் யாருக்கு வரும் தெரியுமா? இல்லை, நல்லது செய்யணும், நல்லது செய்யணும்னு சொல்லிட்டே தெரிவாங்க தெரியுமா யாராவது? சில பேர் இவனுக்கு எப்படியாவது கெட்ட செஞ்சு சோழி முடிச்சிடணும்னு அலைவான், அதெல்லாம் விட்டுருங்க. நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்குல்ல, ஒரு ஒரு மனசு இருக்குல்ல, அந்த மனசு thirumavalavan.
இது நல்லது செய்யணும், சமூகத்துக்கு நல்லது செய்யணும், அதுக்கு நல்லது செய்யணும், இவங்களுக்கு நல்லது செய்யணும், எவனுக்கும் தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைக்காத ஒரு குணம் அண்ணன் திருமாவளவனுக்கு உரியது. எனவேதான் அவரால் அரசியல் பார்வை பார்க்க முடிகிறது, சமூக தளத்தில் இயங்க முடிகிறது, பொருளாதார தளத்தில் மக்களுக்காக இயங்க முடிகிறது. இந்த மூன்றின் மொத்த உருவமாக அவர் என்ன செய்கிறார்? அரசியல் தளத்தில் செயல்படுகிறார். அவர் இந்த பகுதியில் பார்த்தா இன்றைக்கு அவர் நடமாடும் ஒரு பெரியார், நடமாடும் ஒரு அம்பேத்கர், தெளிவாக நாம் சொல்லலாம் நடமாடும் ஒரு மார்க்ஸ். அந்த அடிப்படையில் தான் அவரை நாம் பார்க்க முடியும். அண்ணன் thirumavalavan அவர்கள் ஏதோ ஜாதியில் அவர் கீழே இவங்க வசந்தவங்க, என்ன ஒட்டகச்சி விங்கிக்கா பிறந்தியே அதான் ஒசத்தியா இருக்கும். நாங்க பிறப்பால் உயர்ந்தவர்கள். பிறப்பால் உயர்ந்தது எது? ஒட்டகச்சிவிங்கி தானே. அதான் கழுத்தெல்லாம் பெருசா நீளமா இருக்கும். இல்லை, பிறப்பால் உயர்ந்தது. பிறப்பால் ரொம்ப நாங்கள் வலுவானவர்கள். யானையா மனுஷன் இல்லையா? பிறப்பால் உயர்ந்தவர்கள். ஆனால் பொருளாதாரத்தால் நாங்கள் பிச்சை எடுப்பவர்கள். ஐயப்பா, பொருளாதாரத்தை நீ தான் பிறப்பாலே உயர்ந்துட்டீல, அதுலையும் சேர்த்தே இளவு உயர்ந்திருக்க வேண்டியதானே. இல்லை, நாங்கள் பிறப்பால் உயர்ந்தவர்கள், பொருளாதாரத்தால் பிச்சை எடுப்பவர்கள். அது என்ன தெரியுமா? இந்த அதுன்னா ஐஸ்கிரீம் டீ மாதிரி. ஒன்று டீனா சூடாக இருக்கணும், ஐஸ்கிரீம்னா கோல்டாக இருக்கணும், ரெண்டுமா இருக்கணும். ஒன்று தட்டில் பிரியாணி இருக்கணும், இல்லாட்டினா நாங்கள் இதையும் திம்போம் நாங்கள் அதையும் திம்போம் அப்படின்னா அது வேற. அப்படின்னு சொன்னால் ஏன் நாங்கள் சொல்கிறோம், ஏன் நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க சமூகத்தில், உன்னால் பாதிக்கப்பட்டவங்க. எங்களுக்கு தலித்துன்னு ஒரு பேரை கொடுத்துருக்கீங்க. தலித்துனா என்ன? தல் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, சிதைக்கப்பட்ட, சீரழிக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட என்று பொருள். dalit என்றால் அடக்குதலில் இருந்து மீறுபவன் என்று பொருள். அதான் dalit. அவன் மறு தலித்தவன், அவன் எல்லாத்தையும் மறுதளிப்பான். எனவேதான் அவன் dalit. எனவே இதெல்லாம் யார் சொல்றா? அம்பேத்கர் சொல்லல, ஜோதிபா புலே சொல்ற. ஜோதிபா புலே தான் தலித்தாக அறியப்பட்டவர். ஜோதிபா புலே தான் தல் என்ற சொல்லை அறிமுகப்படுத்துகிறார். அவருடைய அவரை குருவாக ஏற்றுக்கொண்ட அண்ணல் அம்பேத்கர் அதை பிற தளங்களில் விரிவுபடுத்துகிறார். இதுதான் வரலாறு. எனவே ஜோதிபா புலேயும் அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் காரல் மார்க்சும் போன்ற மகத்தான சமூக மாற்றத்திற்காக, சமூகத்தை மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு உருவாக்குவதற்காக போராடிய ஒரு தலைவர்கள் இன்று இல்லை. ஆனால் அதனுடைய அடையாளமாக அண்ணன் திருமா இருக்கிறார் என்பதுதான் மறந்துவிடக்கூடாது. சார், இயேசுநாதர் உயிரோடு இல்லை, பைபிள் வழி நடத்துகிறதா இல்லையா? நபிகள் நாயகம் உயிரோடு இல்லை, குரான் வழி நடத்துகிறதா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நூல் வழி நடத்துகிறது. அண்ணல் அம்பேத்கருடைய தத்துவங்களும் மார்க்சிய தத்துவங்களும் பெரியாரிய தத்துவங்களும் அண்ணன் திருமாவளவனை வழி நடத்துகிறது. அவர் வழியில் பயணப்படுவதுதான் தமிழ் சமூகத்திற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய கொடை. அண்ணன் திருமாவை எந்த ஒரு சக்தியாலும் தொட முடியாது. தொட்டால் நாங்கள் விடமாட்டோம். நன்றி, வணக்கம்.